News PM நேயர்களுக்கு வணக்கம். திருத்தணி அருகே திருவாலங்காடு ஊராட்சியில் ஒன்பது வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்ற இருவரை மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகா திருவாலங்காடு ஊராட்சியில் அரசு பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கும் ஒன்பது வயது சிறுமியை இதே பகுதியை சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதான நாகேந்திரன் என்ற நபரும் இதே பகுதியை சேர்ந்த கல்லூரி மாணவன் இருபத்தி இரண்டு வயதான நெல்சன் என்பவரும் விளையாடிக் கொண்டிருந்த ஒன்பது வயது சிறுமியை ஊருக்கு ஓரமாக அழைத்து சென்று பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி செய்துள்ளனர். சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டவுடன் அந்த பகுதியிலிருந்து நாகேந்திரன் மற்றும் நெல்சன் ஆகியோர்கள் தப்பி சென்றுள்ளனர். பொதுமக்கள் ஒன்பது வயது சிறுமியை மீட்டுள்ளனர். சிறுமியின் பெற்றோர்கள் திருத்தணி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். வழக்கு பதிவு செய்து கூலி தொழிலாளி நாகேந்திரன், சென்னையில் படிக்கும் கல்லூரி மாணவன் நெல்சன் ஆகியோரை கைது செய்து இருவர் மீதும் போக்சோ வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் பாதிக்கப்பட்ட சிறுமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது வயது சிறுமிக்கு பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்ற சம்பவம் இந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்ட செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் குமரேசன்.